Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்துடைய நிறுவன தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் vijayakanth அவர்கள் காலமானார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. ஒரு துயரமான செய்தி. இது குறித்து மக்கள் நீதி மய்யம் தலைவர் Kamalhaasan அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனது அன்பிற்கினிய சகோதரர், தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் நிறுவன தலைவர், தமிழ் சினிமாவின் தனித்துவம் மிக்க நடிகர், கேப்டன் என்று அனைவராலும் அன்பு பாராட்டப்பட்ட vijayakanth அவர்களின் மறைவு செய்தி மிகுந்த துயரத்தை தருகிறது. தன் ஒவ்வொரு செயலிலும் மனித நேயத்தை கடைபிடித்து வாழ்ந்தவர், தமிழ்நாட்டு அரசியல் வெளியில் புது திசையிலான நம்பிக்கையை உருவாக்கியவர், எளியோருக்கு நீளும் உதவிக்கரம் கொண்டிருந்தவர், எதற்கும் அஞ்சாத துணிச்சல் அவரது அடையாளமாக இருந்தது. சினிமா அரசியல் இரண்டு தளங்களிலுமே தடம் பதித்த புரட்சி கலைஞர் vijayakanth நம் நினைவுகளில் என்றென்றும் நிலைத்திருப்பார். அவரது பிரிவால் வருந்தும் குடும்பத்தார், தொண்டர்கள், ரசிகர்கள் அனைவருக்கும் என் உளப்பூர்வமான ஆறுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஆறுதல் சொல்லியிருக்காரு. கேப்டன் vijayakanth அவர்கள் சினிமாலையும் மிகப்பெரிய முத்திரை பதித்தவர், பல்வேறு புதுமைகளை ஏற்படுத்தியவர். ஆரம்ப காலகட்டத்தில் எஸ் ஏ சந்திரசேகருடைய படங்கள் அதிகமாக நடிச்சாரு. அதே மாதிரி சட்டமொரு இரட்டை மாதிரியான படங்கள், அதே மாதிரி ராமநாராயணனுடைய சிவப்பு மல்லி மாதிரியான படங்கள், அதெல்லாம் கொஞ்சம் இடதுசாரி கொள்கையை அடிப்படையாக கொண்டிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னா அவருடைய கேரியர்ல வந்து ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் ஸ்டூடெண்ட்ஸ், குறிப்பா அந்த நம்ம ஊமை விழிகள் படம், அரவிந்த்ராஜ், ஆபாவாணன், ஆர் கே செல்வமணி, இந்த மாதிரியான ஆட்கள் வந்து உள்ள வராங்க. அதான் முதல்ல அரவிந்த்ராஜ் தான் எடுக்கிறாரு, இதை எடுக்கிறாரு, ஊமை விழிகள் எடுக்கிறாரு. அதுல வந்து ஒரு சின்ன கேமியோ தான் பண்ணியிருப்பார். ஒரு டிஐஜி தீனதயாளன் ஒரு கேரக்டர், வயசான ஒரு போலீஸ் ஆபீசரா பிரமாதமா பண்ணியிருப்பாரு அந்த படம். அதுக்கப்புறம் செந்தூர பூவே, செந்தூர பூவேக்கு அப்புறம் அதே ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து வந்தவர் தான் ஆர் கே செல்வ செல்வமணி வராரு. கேப்டன் பிரபாகரன், புலன் விசாரணை, இந்த மாதிரியான படங்கள்லாம் எடுத்து இந்த ஃபிலிம், அதாவது தைரியமா ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் ஸ்டூடெண்ட் புது தயாரிப்பாளர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுப்பார். ஏன்னா அந்த காலகட்டம் ஒரு பக்கம் ரெண்டு பெரிய ஜாம்பவான்கள், ஒரு பக்கம் கமல், இன்னொரு பக்கம் ரஜினி, ரெண்டு பேரும் பீக்ல இருக்காங்க. அந்த நேரத்துல வந்து vijayakanth, மோகன் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா நிறைய புது டைரக்டர்ஸ், சின்ன தயாரிப்பாளர்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு கொடுப்பாங்க. மோகனும் அப்படிதான் நிறைய கால் ஷீட் இருப்பார். புது புது டைரக்டர் மனோபாலா அவங்கெல்லாம் வளர்ந்து வர்ற நேரத்துல நிறைய மணிவண்ணன், மனோபாலா ஏகப்பட்ட பேருக்கு அவர் வாய்ப்பு கொடுப்பாரு. vijayakanth உம் அந்த மாதிரிதான். குறிப்பா வந்து இந்த திரைப்பட கல்லூரி மாணவர்கள் அப்படின்னால உள்ள சேர்க்க மாட்டாங்க சினிமால. அதாவது ஏற்கனவே வெற்றி படம் கொடுத்த பெரிய பெரிய டைரக்டர்ஸ்க்கு தான் திருப்பி திருப்பி சான்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இவர் வந்து தைரியமா அந்த புது டைரக்டர்ஸுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்து ஒரு செட் ஆஃப் பீப்புளை உள்ள கொண்டு வந்தாரு. அதே மாதிரி அவர் எல்லாருக்கும் அந்த சாப்பாடு போடுறது, அந்த ஒரு உதவும் குணம், அது வந்து அவருக்கு ஒரு இப்ராஹிம் ராவுத்தர் அவங்க ரெண்டு பேருமே அந்த மாதிரி குணம் இருந்ததுனால அது அவருக்கு ஒரு நல்ல பேரை ஏற்படுத்தி கொடுத்தது. அவரை கருப்பு எம்ஜிஆர் அப்படின்லாம் சொல்ற லெவலுக்கு அவர் பேர் வாங்கினாரு. அந்த சா எல்லாருக்கும் சாப்பாடு போடுற விஷயங்கள் அதெல்லாம். அதுக்கப்புறம் பின்னாடி வந்து அவர் வந்து தன்னுடைய ரசிகர் மன்றத்தை வந்து கட்சியா மாத்துறாரு. கட்சியா மாத்தி முதல் தேர்தல்ல அவர் ஜெயிக்கிறாரு. அடுத்த தேர்தல்ல மிகப்பெரிய அளவுல எதிர்கட்சி தலைவராகவே வந்துடுறாரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. சோ அதுக்கப்புறம் தான் அவருடைய சர்க்கிள் ஆரம்பமாகுது. என்னன்னா ரெண்டு பெரிய கட்சிகளை நீங்க எதிர்த்தீங்கன்னா, ஒரே நேரத்துல எதிர்த்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது கண் முன்னால எக்ஸாம்பிள். ஆரம்பத்துல அவரை வந்து கலைஞர் ஜெயலலிதாக்கு மாற்றா ஒருத்தர் வந்திருக்காருன்னு பாராட்டினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவர் ஏடிஎம்கேயோட கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் இவரும் இன்னொரு அரசியல்வாதி, எட் அனதர் பொலிட்டீஷியன். அதுக்கப்புறம் பார்த்தா அவரை ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கிட்டாங்க. கண்ணா புண்ணாடி சோசியல் மீடியால அவரை ட்ரோல் பண்ணி அவரை வேணும்னே கோவப்படுத்துற மாதிரி கேள்வி கேட்டு அவங்க கட்சியில ஜெயிச்ச எம்எல்ஏக்கள் எல்லாம் ஏடிஎம்கே ஜெயலலிதா என்ன பண்ணாங்கன்னா அவங்க இழுத்துட்டாங்க வெளியில. சோ அதுல இருந்தே அவருடைய டவுன்ஃபால் ஆரம்பமாகுது. அதுக்கப்புறம் அவர் மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு உருவாக்குறாங்க. அதுல போய் அதாவது என்னன்னா அரசியல் ரீதியா என்ன அவங்களுக்கு கெட்ட பேர்னா அந்த கட்சிக்குன்னு எந்த கொள்கையும் கிடையாது, அது ஒரு கெட்ட பேரு. ரெண்டாவது பணம் தான் அவங்களுக்கு பிரதானமா போயிடுச்சு. ஜெயிக்கிறது தோக்குறதுங்கிறதே பிரச்சனை இல்லை. ஏன்னா கலைஞர் கூப்பிடுறாரு கூட்டணிக்கு, கலைஞர்கிட்ட போயிருந்தா பழம் நழுவி பாலில் விழுந்த மாதிரி அவர் நிறைய எம்எல்ஏ எம் கிடைச்சிருக்கும், நல்ல பொறுப்பும் கிடைச்சிருக்கும். பட் அதெல்லாம் மீறி மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிற அவர் போனதே அந்த அவங்க மொத்தமா வந்து பணம் அப்படிங்கிற ஒரு இதுவே பிரதானமா போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய கெட்ட பேர் வந்தது. ஸோ அதுதான் அவங்களுடைய டவுன்ஃபால். ஒரு கட்ட ஒரு கட்டத்துல பதினோரு பர்சன்ட் வரைய ஓட்டு வங்கி இருந்த தேமுதிக கடைசியில சுருங்கி போய் அது வந்து ஒரு பர்சன்ட்டுக்கு கீழே போயிடுச்சு. ஒருவேளை vijayakanth நல்ல உடல் நலத்துடன் இருந்திருந்தா அந்த தவறுகளை எல்லாம் நடக்க விட்டுருக்க மாட்டாரு. ஸோ அவர் வந்து ஸ்ட்ராங்கா இறங்கி அவருடைய நல்ல மனது, நல்ல குணம், சுறுசுறுப்பா இயங்கக்கூடியவர், மிகப்பெரிய ஆர்கனைசர் அவரு. ஏன்னா நடிகர் சங்கம் கடன்ல இருந்தப்ப வெளிநாட்டுல வந்து கமல் ரஜினி எல்லாம் கூட்டிட்டு போய் அந்த கடனை அடைச்சு பேங்க் பேலன்ஸ் வச்சுட்டு வந்தவர். ஸோ இந்த மாதிரி பல்வேறு சாதனைகள், அதாவது எல்லாருக்குமே ரெண்டு பக்கமும் இருக்கும், சாதனைகளும் பண்ணியிருப்பாங்க, அவங்க சோதனைகளையும் சந்திச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல பல விஷயங்களை, நல்ல விஷயங்கள் பல நடிகர்களை உருவாக்கி விட்டாரு. விஜய் வந்து செந்தூர பாண்டி படத்துல நடிச்சு விஜயை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போனாரு. அதே மாதிரி சூர்யா பெரியண்ணா படத்தின் மூலமாக அவங்க அவங்களே அவங்க முயற்சியில நல்லா வந்தாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஒரு லிஃப்ட் கொடுத்தாரு கேப்டன் vijayakanth அவர்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு பல்வேறு விஷயங்கள், பல்வேறு சாதனைகள் புரிந்த கேப்டன் vijayakanth அவர்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்.
vijayakanth அவர்களுக்கும் உலகநாயகன் Kamalhaasan அவர்களுக்குமான நட்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து மனக்கணக்கு படத்துல ஒரு சின்ன கேமியோ பண்ணாரு. அதுல வந்து கேமராமேனா நடிச்சிருப்பார் vijayakanth. அது வந்து நம்முடைய ஆர் சி சக்தி அவர்கள் இயக்குன படம். அந்த படத்துல வந்து கமல் சார் வந்து டைரக்டரா இருந்திருப்பாரு, ஒரு சின்ன கேமியோ ரோலு. ஸோ அதுல கமல் சார் வரக்கூடிய காட்சியெல்லாம் சிறப்பா இருக்கும், ஹைலைட்டா இருக்கும். அந்த ஒரு படத்துல நடிச்சார். அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள நட்பு அப்படின்னு பார்த்தோம்னா அவருடைய ஆண்டாள் அழகர் கல்லூரி, அந்த கல்லூரியில வந்து மாணவர்கள் மத்தியில பேசணும்னு சொல்லி கமல் சாரை கூப்பிட்டாரு. அதே மாதிரி ஒரு கேள்வி பதில்ல வந்து கமல் சார்ட்ட கேட்டப்ப தமிழ் சினிமால சண்டை காட்சிகள் யார் சிறப்பா போடுறாங்க, உங்களுக்கு யாரை பிடிக்குங்கிறப்ப அவர் அர்ஜுன் பேரையும் vijayakanth பேரையும் சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கு வந்து vijayakanth நன்றி சொல்லியிருந்தாரு. ஸோ கமல் சாரே என்னை பாராட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு அவர் ஒரு பேட்டி கொடுக்குறப்ப நன்றி சொல்லியிருந்தாரு. ஒரு நல்ல மிகுந்த கமல் சார் மேல மரியாதை உள்ளவர். அது என்னன்னா குறிப்பா அந்த நடிகர் சங்க கடன் அடைக்கிறதுக்கு மலேசியா சிங்கப்பூர் போனப்ப கமல் ரஜினி மாதிரியான ஆட்கள்லாம் அங்க போறதுக்கு மிக முக்கியமான காரணம் vijayakanth. vijayakanth மாதிரி ஒரு ஆர்கனைசர் இல்லைன்னா அது அதுக்கெல்லாம் சாத்தியமே இல்லை. வேற யாரா இருந்தாலும் அப்படி பண்றது கஷ்டம். ஸோ அவர் தான் அதை பண்ணி அந்த நடிகர் சங்க கடனை அடைச்சு பேங்க் பேலன்ஸ் வச்சுட்டு தன்னுடைய காலத்துல ஒரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமாக அந்த பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு வெளியில வந்தார். ஆஹ் அது ஒரு இது. அப்புறம் கமல் சார் நம்ம மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிக்கிறப்ப நிறைய பேரை போய் பார்த்தார். அதுல நேரா பார்த்த மிக முக்கியமானவர் வந்து vijayakanth அவர்கள். ஏன்னா vijayakanth வந்து கமல் கமல் முன்னாடியே அவர் கட்சி ஆரம்பிச்சு அவர் எம்எல்ஏ ஜெயிச்சு எதிர்கட்சி தலைவராகவும் வந்தவர். ஸோ அந்த மாதிரி ஏற்கனவே ஒரு பதினோரு பர்சன்ட்டுக்கு மேல ஓட்டு வாங்கி ஒரு ரெக்கார்ட் பண்ணவர் வந்து vijayakanth. ஸோ அவரை நேரா பார்த்து அவர்கிட்ட வந்து வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டு கட்சி ஆரம்பிச்சாரு. ஸோ இந்த மாதிரியான ரெண்டு பேருக்குமான கார்டியல் ரிலேஷன்ஷிப், நல்ல ஒரு பரஸ்பர மரியாதையுடனான நட்பு தான் ரெண்டு பேருக்குமே இருந்தது.